Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட் தச்சு நம்ம போடுறப்ப ஷோல்டர் லூஸு, ஆம்கோல் லூஸு எதனால வருது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம எல்லாமே ஜாக்கெட்ல சரியா இருக்கு, ஆனா எனக்கு அது ஷோல்டர் இப்படி ஷோல்டர் இறங்குது அப்படின்னா, அதாவது லூஸ், ஷோல்டர் லூஸ்னா சரியுது அப்படின்னா இந்த மாதிரி போகும். நம்ம இதுல வந்து இப்போ ஜாக்கெட் போட்டுட்டோம், இந்த கழுத்தகலம் இப்படியே இறங்கி இப்படியே ஷோல்டர் வந்து ஆம்கோல் வழியா அப்படியே இறங்குறது கை வழியா. அதுதான் இப்போ எதனால அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆம்கோல் லூஸ் வர்றதும் எதனால, முன்பக்கமும் லூஸ் வரும் பின்பக்கமும் லூஸ் வருது அப்படின்னா அது எதனால அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு எப்படி நம்ம வரையலாம், ஜாக்கெட்டை எப்படியெல்லாம் வரைஞ்சு நம்ம எதெல்லாம் சரி பண்ணணும்னு பார்க்க போறோம். இப்போ ஒரு ஷோல்டர் வந்து ஜாக்கெட் போடுறப்ப இப்படி ஷோல்டர் வந்து இறங்குது, அதாவது லூஸ் கொடுக்குது, சரியுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கைப்பக்கம் இப்படியே இழுத்துக்கிட்டே போகுது, கழுத்து அகலம் கூடிக்கிட்டே போகும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு கழுத்தோட இறக்கம், முன்பக்க இறக்கம் வந்து அதிகமாயிருக்கும். முன்பக்க கழுத்து இருக்கு இல்லையா, இதை வந்து இறக்கி வச்சிருந்தாலும் நமக்கு இந்த இப்படியே இறங்கிக்கிட்டு போறது வரும். அடுத்ததா வந்து கழுத்து அகலம், இந்த கழுத்தகலம் நம்ம குறிப்போம் இல்லையா, இந்த கழுத்தகலத்தை நம்ம ஒரு 1/4 இன்ச்சு கூட்டி வச்சிட்டாலும், இப்ப ஒரு 2.5 வைக்கிற இடத்துல நீங்க 2.75 3 வச்சு நீங்க தைக்கிறப்ப அது இன்னும் கழுத்தகலம் கூடும் இல்லையா. இப்ப 3 வைக்கிற இடத்துல 3.25 வச்சு நீங்க வெட்டுறீங்க கழுத்தை அப்படின்னா தைக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இது இப்படி தோள்பட்டையில கழுத்து நிக்கவே நிக்காது, இப்படியே சரிஞ்சுக்கிட்டே வந்துடும். அது ஒரு காரணம். அதே போல இந்த ஆர்கோலையும் வந்து அளவு அதிகமா, அந்த 6 வைக்கிற இடத்துல 6.5யோ இல்ல 5 வைக்கிற இடத்துல 5.5யோ நீங்க ஒரு அரை இன்ச்சு இறக்கி வச்சிருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டு உங்களுக்கு வரும். இப்படி இறங்கிக்கிட்டே போகும், கை இப்படியே லூசு கொடுத்து கீழே இறங்கிக்கிட்டே போகும். அப்ப அந்த மூணையும் சரி பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஆம்கோல் லூசு நம்ம பிளவுஸ் எல்லாம் போடுறோம், இந்த தோள்பட்டை இறங்குது, இந்த இடத்துல இப்படி பை மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கு, ஆம்கோல் லூஸ் கொடுக்குது அப்படின்னா அதுக்கும் நம்ம எப்படி வெட்டணும் வரையணும் அப்படின்றத பார்க்க போறோம். அதே போல நம்ம இந்த ஷோல்டர் இருக்கு பாருங்க, இந்த ஷோல்டரும் என்ன அளவோ அதை விட தையலுக்கு சேர்த்து நம்ம எடுக்கிறோம். இந்த ஷோல்டரை நீங்க அதிகப்படி, இப்ப இந்த பிளவுஸ்ல எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம்.
சரியா வந்து நம்ம இந்த இடத்துலலாம் அளக்கக்கூடாது. ஷோல்டர் எப்பயுமே இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல தான் அளக்கணும். கீழே இறங்க இறங்க அகலம் கூடும். ஷோல்டரு பாருங்க 2.25 இன்ச் இருக்கு. இப்போ 2.25 இருக்கிறத நீங்க ஒரு 1/4 இன்ச்சு கூட்டினா கூட உங்களுக்கு இந்த மாதிரி கை இறங்கிக்கிட்டே தான் வரும். ஏன்னா இறக்கமாக தான் இருக்கும். ஷோல்டரும் சரியான அளவு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பிளவுஸ்க்கு பின்பகுதியை நான் வரைஞ்சி வச்சிருக்கேன். அதுல இருந்து நம்ம எந்தெந்த அளவுகளை எப்படி சரி பண்ணணும், என்னென்ன இருக்கணும் அப்படின்றத பின்பகுதி நான் வரைஞ்சி வச்சிருக்கேன். தையலுக்கும் சேர்த்தே தான் நம்ம எப்பயும் போல உயரம் அகலம், அதாவது தையலுக்கு பாடி அகலம் எடுத்து நம்ம பாக்ஸ் போடுறதெல்லாம் போட்டாச்சு. ஃபர்ஸ்ட்டு மடிப்பு பகுதியில தான் வெட்டுறவங்களை பார்த்து வைப்போம். கழுத்து அகலம் எடுக்கிறோம், ஷோல்டர் எடுக்கிறோம், ஆம்கோல் எடுத்து வரைஞ்சிடுறோம். இப்போ இந்த பின்பகுதியை நீங்க சரியா அளவெடுத்து வெட்டுனாதான் உங்களுக்கு அந்த முன்பகுதியுமே சரியா வரும். ஏன்னா இதே அளவு தான் நம்ம போட்டு முன்பக்க உயரத்துக்கு நம்ம மடிச்சுக்கிறோம், அதை தான் செய்வோம். இப்ப என்ன பண்றோம், இந்த கழுத்தகலம் இப்ப உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் இந்த பக்கமா இறங்குது அப்படின்றப்ப ஷோல்டர் லூஸ் வருது, அதாவது கை பக்கமா இறங்குது, சரியுது. அந்த இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கழுத்தகலம் இப்ப இந்த பிளவுஸ்ல ஏற்கனவே உங்களுக்கு நான் தச்சு கொடுத்துருக்கேன் இந்த அளவுல, அவங்களுக்கு இறங்குது, ஷோல்டர் இறங்குது, கை கிட்ட லூஸ் வருது, பின்னாடி லூஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதை எப்படி சரி பண்றது? இப்ப இதே அளவுக்கு தான் நான் போன பிளவுஸும் தச்சு கொடுத்தேன். அப்ப இந்த பிளவுஸ்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்ப அவங்களுக்கு கழுத்தகலம் கூடியிருக்கும். வந்து முன்கழுத்து இறக்கம் வந்து அவங்க பிளவுஸ்ல இருக்கிறத விட நம்ம தச்சது கூட இருக்கா குறைச்சிருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இப்ப கழுத்து இறக்கம்லாம் சரியாதான் இருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பா இந்த கழுத்து அகலத்தை நம்ம கண்டிப்பா ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு குறைச்சாகணும். அப்பதான் வந்து அவங்களுக்கு கழுத்து ஃபிட்டா நிற்கும். ஒருவேளை உங்களுக்கு முன்கழுத்து இறக்கம் இறங்குச்சுன்னா, நம்ம வெட்டி இருந்தது இறங்கி இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ஏத்தி வச்சுக்கோங்க, அப்ப அது சரியாயிரும், கழுத்து அகலம்லாம் சரியாயிரும். ஒருவேளை கழுத்தள முன்கழுத்து இறக்கம் சரியா இருக்கு, பின் கழுத்து இறக்கம்லாம் சரியா இருக்குன்னா இந்த கழுத்து அகலத்தை கண்டிப்பா நம்ம ஒரு அரை இன்ச்சு 3 வைக்கிறதுல போன பிளவுஸ்ல நான் 3 வச்சு தச்சு கொடுத்துருக்கேன். அப்ப வந்து இந்த பிளவுஸ்ல ஒரு அரை இன்ச்சு குறைச்சிக்கிறோம். அரை இன்ச்சு குறைச்சி இந்த பாக்ஸ் எல்லாம் போடுறோம், கழுத்து குறைச்சிடுறோம். அதே போல ஷோல்டருக்கு வாங்க. ஷோல்டர்ல வந்து இங்க அரை இன்ச்சு குறைச்சோம்னா இங்க கண்டிப்பா இந்த ஷோல்டர் அவங்களுக்கு சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இதுல ஒரு அரை இன்ச்சை நம்ம இந்த பக்கம் குறைச்சுதான் வைக்கணும். இங்க 3.25 வச்சிருக்கோம் இல்லையா, அப்ப இங்க இருந்து அந்த 3.25 வைக்கணும் தையலுக்கும் சேர்த்து. இதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணும். கழுத்து அகலத்தை குறைச்சோம்னா ஷோல்டர்லயே அதை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா ஷோல்டருக்கு கையை விட்டு கைக்கு சரியா வராம கையை விட்டு கீழே இறங்கி இருக்கும். அப்ப கையை வந்து உங்களுக்கு மேலே ஏறாது, கையை தொங்குன்னு அப்படியே இருக்கும். அதனால கழுத்தகலம் குறைச்சோம்னா நம்ம ஷோல்டரையும் என்ன அளவு குறைக்கிறோமோ அதே அளவு இங்க குறைச்சிக்கணும் இந்த பக்கமா.
அப்பதான் வந்து அந்த ஃபால்ட் வராது உங்களுக்கு. அடுத்ததாக வந்து ஆம்கோல் லூஸு. ஆம்கோல் லூஸு எதனால ப்ளவுஸ் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இந்த இடத்துல மட்டும் தூக்கிக்கிட்டு இருக்கும். அது எதனால வருது அப்படின்னா அது வந்து எல்லாத்துக்கும் இந்த 1.25 இன்ச்சு சரியா இருக்கும் மேக்சிமம். ஒரு சிலருக்கு அந்த ஃபால்ட் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல இருந்து 1 இன்ச்சு நீங்க வச்சுக்கலாம், அல்லது இதுல இருந்து ஒரு அரை இன்ச்சை லெஸ் பண்ணியிருக்க அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்ப 3/4 இன்ச்சு வரும். அரை இன்ச்சு லெஸ், 1.25 இருந்து அரை இன்ச்சு லெஸ் பண்ணீங்கன்னா இங்க இருந்து 3/4 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸா இருந்தா நீங்க இங்க இருந்து 3/4 இன்ச்சு எடுத்துக்கலாம், அல்லது 1 இன்ச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து அதுக்கப்புறம் நீங்க பின்பக்க வளைவு போடுறீங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டோம்னா இந்த இடத்துல கொடுக்குற லூஸை நம்ம இப்ப வெட்டிடுறோமா, அப்ப உங்களுக்கு போடையில பிளவுஸு சரியா இருக்கும். இதே இது முன்பக்கத்துக்கும் நம்ம இந்த பின்பக்கம் சரியா வெட்டிட்டோம்னா முன்பக்கம் குடஞ்சு வெட்டுவோம் இல்லையா, அந்த இதுவும் உங்களுக்கு நம்ம முன்பக்கம் குடஞ்சு வெட்டுறப்பையும் உங்களுக்கு சரியா வந்துடும். இப்ப நம்ம பின்பகுதியில இந்த ஷோல்டர் வந்து நமக்கு இந்த ஆம்கோல் பக்கமா நமக்கு சரியறதுக்கு கை பக்கமா பிளவுஸ் போட்டோன்னே அப்படியே கை பக்கமா ஷோல்டர் சரியுது இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். கழுத்த குறைக்கிறோம். அதே போல ஷோல்டர்லயும் அந்த குறைச்ச அளவை ஷோல்டர்லையும் கம்மி பண்ணிக்கிறோம். அப்பதான் உங்களுக்கு அந்த சரிவு வராது. அதுக்கப்புறம் இங்க இருந்து தான் ஆம்கோல் வரையணும். நான் ஏற்கனவே வரைஞ்சி வச்சதுல உங்களுக்கு ஆம்கோல் போட்டு காமிச்சிருக்கேன். ஆம்கோல் பக்கம் லூஸ் வந்து பிளவுஸ் போட்ட பிறகு முதுகு பின்னாடி இந்த மாதிரி லூஸ் வந்திருந்தா நம்ம இந்த ஆம்கோல் கிட்ட இந்த அளவு வைக்கிறோம் இல்லையா, இதை நம்ம சரி பண்ணணும். இப்படி பின்பகுதியை நீங்க சரி பண்ணி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க முன்பக்கத்தை போட்டு சரி பண்றப்ப கண்டிப்பா முன்பக்க ஆம்கோல்லையும் உங்களுக்கு லூஸ் வராது. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.